வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் பத்தொன்பது. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. ஏங்க, ஒரு விஷயம் நான் கண்டுபிடிச்சேன்.
என்ன கண்டுபிடிச்ச?
மாசி மாதம் சொலவடையெல்லாம் பார்க்கும்போது மொத்தத்தில் மாசி மாதம் ரொம்ப நல்ல மாதம்தாங்க.
ஆமாமா, அதனாலதான் மாசி மகத்தழகும் மகாமக குளத்தழகும்னு அழகா ஒரு சொலவடை சொல்லுவாங்க.
ஆமாங்க, மாசியில் தாலி கட்டினா அது கெட்டியாக நிற்கும்னு மாசி சரடு பாசி படருன்னு கூட சொல்லுவாங்க.
உழவர்களுக்கு மாசி மாசம் ரொம்ப நல்ல மாசம். மாசியில முளைக்காத பயிர் இல்ல, மார்கழியில் மறையாத பனி இல்லைன்னு கூட ஒரு சொலவடை சொல்லுவாங்க.
ஆமாங்க, யாழ்ப்பாண வழக்கில் கூட ஒரு சொலவடை இருக்குங்க. மாசி மாதம் மண்ணாங்கட்டியும் புள்ள வருமா.
ஓ அப்படியா? மாசி மாசம் மக நட்சத்திரத்துல பிறந்தா ரொம்ப விசேஷம்னு நம்ம நங்கநல்லூர் ஜோசியர் சொன்னாரு. மாசி மாசம் மாசி மகம் ஜெகத்தை ஆடுமா.
ஓ ஆமாங்க, மாசி மொத்தத்தில் நல்ல மங்களகரமான மாசம்தான்.
ஆமாமா.